ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு வெள்ளைக்காரர் இந்தியாவிற்கு வந்திருந்தார். அவர் டெல்லியிலிருந்து மும்பை போகிறதுக்கு பிளேன் டிக்கெட் கேட்டார். கிடைக்கல. உடனே சென்னைக்கு போகிற விமானத்தை பிடித்தார். மீனம்பாக்கம் வந்து சேர்ந்தார். விமான நிலையத்தை விட்டு வந்ததும் எங்கே போகிறதுன்னு ஒரு கேள்வி எழுந்தது. அங்கே இருந்த ஒரு டாக்ஸி டிரைவர்கிட்டே இங்கே யாராவது மத தலைவர் இருக்காரான்னு கேட்டார். டாக்ஸி டிரைவர் காஞ்சிபுரத்தில் சங்கராச்சாரிய சுவாமிகள் இருக்காருன்னு சொன்னார். அப்படின்னா என்னை காஞ்சிபுரத்தில் கொண்டு போய் விடுன்னு சொன்ன வெள்ளைக்காரர் கார்லேயே காஞ்சிபுரம் வந்துட்டார். பெரியவா அந்த சமயம் ஒரிக்கை என்ற இடத்தில் ஒரு கீத்துக்கொட்டையிலே பிட்சை பண்ணிவிட்டு விஸ்ராந்தியாயிருந்தார். அங்கே வந்த வெளிநாட்டுக்காரர் ஸ்ரீ பெரியவாளை பார்க்க ரொம்ப ஆவலோடு இருந்தார். அங்கே இருந்த அணுக்கு தொண்டர்களெல்லாம் please wait for some time, Swamiji is taking rest என்று சொன்னார். கொஞ்ச நேரம் கழிச்சு பெரியவா எழுந்து ஆச்சமனம் பண்ணினார். விபூதி இட்டுண்டார். அவர் வந்துட்டாரான்னு கேட்டார். ஒரு வெள்ளைக்காரர் வந்திருக்காருன்னு அணுக்கு தொண்டர் சொன்னார். ஆமாம், அவரைத்தான் கேட்டேன்னார் பெரியவா. அவருக்குத்தான் என்ன பக்தி, என்ன சந்தோஷம். ரொம்ப பிரியத்தோட பெரியவாளுக்கு ரொம்ப பக்கத்தில் போய் உட்கார்ந்தார். அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தொண்டர்கள் அவர்கிட்டே போனார். உட்காரட்டும், ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று ஜாடை காட்டி தடுத்து விட்டார். வெள்ளைக்காரர் சாந்தமாகவும் ஆனந்தமாகவும் பெரியவாளுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். புலாங்கிதமடைந்தார். அவரோட ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லை. தொண்டர்கள் ஏன் இவ்வளவு ஆனந்தப்படுறீங்கன்னு அந்த வெள்ளைக்காரர்கிட்ட கேட்டப்போ, did not you see the light there, அதாவது பெரியவாளோட முகத்திலே ஒளி பிரவாகத்தை உங்களால் பார்க்க முடியலையா என்று கேட்டார். அதைத் தொடர்ந்து is it the Shankarachariyar referred by Paul Brunton, my God my காட்னு சொல்லி பேரானந்தப்பட்டார். ஸ்ரீ பெரியவா சுமார் 45 நிமிடங்கள் வெள்ளையருக்கு காட்சி கொடுத்தார். The purpose for which you come to India is over, your goal is over, get love என்று பெரியவா அவர்கிட்டே சொல்ல சொன்னார். அந்த வெள்ளைக்காரர் பெரியவா தரிசனத்தில் மயங்கி போயிட்டார். நான் சில தினங்கள் இங்கே இருக்கணும்னு அனுமதி கேட்டார். பெரியவாளோ அதெல்லாம் வேண்டாம், ஸ்டார்ட் இம்மீடியட்லின்னு ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்து அனுப்பிவிட்டார்.
அவர் போனதுக்கு அப்புறம் தொண்டர்கள் பெரியவா கிட்டே, எங்கிருந்தோ வந்த வெள்ளைக்காரருக்கு அனுகிரகம் பண்றேன், அவரும் பெரியவாளை பார்த்ததும் கடவுளை பார்த்த மாதிரி ஆனந்தப்படுறார். ஆனால் பக்கத்திலேயே இருக்கிற எங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லையே, அந்த ஞானம் வரவில்லையேன்னு கேட்டார். அதுக்கு பெரியவா சொன்னார், நீங்கள் எல்லோரும் ஞானியாயிட்டா எனக்கு யார் ஸ்நானம் பண்ணி வைப்பா, எனக்கு யார் சாதம் போடுவா? அதனால் இப்போ உங்களுக்கு அது தெரிய வேண்டாம், நேரம் வரும்போது தானே தெரியும் அப்படின்னு புன்னகையோடு சொன்னார். பல ஜென்மங்களிலே புண்ணியம் பண்ணி இருந்தால் தான் நம்மளால் பெரியவாளை பற்றியே தெரிஞ்சிருக்க முடியும். எங்கிருந்தோ வந்த வெள்ளைக்காரர் செஞ்ச புண்ணியத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட நாம் செய்யலை போலிருக்குன்னு அணுக்கு தொண்டர்கள் ஆதங்கத்திலே பேசிட்டா. அது அப்படி இல்லை, கடவுள் மனிதனா அவதரிக்கிறச்சே பக்கத்திலேயே இருந்து அவளுக்கு கைங்கரியம் பண்ணுறது ஒரு பாக்கியம், அது ஒரு வரப்பிரசாதம். அந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. அந்த விதத்தில் அணுக்கு தொண்டர்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். அப்படி ஒரு கைங்கரியம் பண்ணுற பாக்கியம் பெற்றவாளோட சந்ததிகள் எல்லோருமே செல்வ செழிப்போடு சௌக்கியமாக சந்தோஷமாக இருப்பா. கடவுள் எந்த காலத்திலேயும் அவளையோ அவ வம்சத்தையோ விட்டு கொடுக்க மாட்டார். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.